இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியை கடுமையாக தமிழ்நாட்டிலே எதிர்த்து வரும் திருமாவளவன் அவர்கள் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கலந்து கொண்ட ஒரு நிகழ்ச்சியில் அவரோடு ஒரே மேடையில் தமிழ்நாட்டில் நின்று பிரதமர் மோடிஜி என்று மரியாதையாக திருமாவளவன் அழைக்க, திருமாவளவனையும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் திருமாவளவன் ஜி என்று அழைக்க, இது தமிழக அரசியலில் பல்வேறு விவாதங்களை கிளப்பியிருக்கிறது. அதே நேரத்தில் மோடி அவர்களுடன் ஒரே மேடையில் காட்சி தந்த திருமாவளவன் மீது தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கடும் கோபத்தில் இருப்பதாகவும் ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. அதை பற்றித்தான் இந்த காணொலியில் சற்று விரிவாக காண இருக்கிறோம். நேற்று காலை தூத்துக்குடியில் ஒரு புதிய விமான முனையத்தை துவக்கி வைத்த இந்திய நாட்டின் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேற்று மாலை அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு வந்தார். கங்கை கொண்ட சோழபுரத்தில் வரலாற்று பெருமை மிக்க புகழ் கொண்ட மாமன்னன் ராஜேந்திர சோழன் அவருடைய முப்பெரும் விழா, அவர் கங்கையை வெற்றி பெற்ற விழா, அவருடைய ஆயிரமாவது ஆண்டு விழா, அவர் தென்கிழக்கு ஆசியாவை வென்ற விழா, இதை மூன்றையும் சேர்த்து முப்பெரும் விழாவாக கொண்டாடினார்கள். அந்த விழாவில் கலந்து கொண்டு மாமன்னன் ராஜேந்திர சோழனுடைய பெருமைகளை பற்றி விளக்கி பேசிய நரேந்திர மோடி அவர்கள் அதில் இன்னொரு செய்தியும் குறிப்பிட்டிருக்கிறார். பெருமை மிக்க ராஜேந்திர சோழனுக்கு சிலை வைக்கப்படும், ராஜராஜ சோழனுக்கு சிலை வைக்கப்படும் என்று தமிழக மக்களின் பல்லாண்டு கால கோரிக்கையை நரேந்திர மோடி அவர்கள் நிறைவேற்றியதுடன் ராஜேந்திர சோழனுடைய சிறப்பு நாணயத்தை வெளியிட்டு நரேந்திர மோடி பேசியிருக்கிறார். இந்த விழாவில் இன்னொரு முக்கியமான செய்தி என்னவென்று கேட்டால், ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் சிவாலயங்களில் தமிழ் மொழியில்தான் பூஜை செய்ய வேண்டும், அர்ச்சனை செய்ய வேண்டும், ஆராதனை செய்ய வேண்டும் என்று கட்டளையிட்டவர்கள். அதற்கேற்றாற்போல் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற நேரத்தில் ஓதுவார்கள் தான் தேவாரத்தையும் திருவாசகத்தையும் தமிழிலே ஓதினார்கள் என்பது இந்த விழாவில் ஒரு முக்கியமான சிறப்பு.
இந்த விழாவிலேதான் பிரதமர் மோடியோடு திருமாவளவனும் கலந்து கொண்டார். இருந்தாலும் கூட பிரதமர் மோடி அவர்கள் பேசுகின்ற பொழுது, உலகத்திற்கு ஜனநாயகத்தை கற்று தந்தது பிரிட்டிஷ் அரசு, ஆங்கிலேய அரசு என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அது தவறு. உலகத்திற்கே ஜனநாயகத்தை கற்றுத் தந்தவர்கள் சோழர்கள். சோழ பேரரசு தான் இந்தியாவை இணைத்தது. சோழ பேரரசன் ராஜேந்திர சோழன் தான் கடல் கடந்த நாடுகளை வென்று இந்தியாவின் பெருமையை உலகமெங்கும் பரப்பினார் என்று ராஜேந்திர சோழனை பற்றி புகழ்ந்து கூறிய நரேந்திர மோடி அவர்கள், உலகத்திற்கே நீர் மேலாண்மையை சோழ மன்னர்கள் தான் கற்றுத் தந்தார்கள். உலகத்திற்கே நீர் மேலாண்மையை சோழர்கள் தான் புரிய வைத்தார்கள். அணையை கட்டி நீர் தேக்க வேண்டும் என்று எண்ணத்தை உலகத்திற்கே உருவாக்கியவர்கள் சோழ மன்னர்கள் தான். அதன் முன்னோடிதான் கரிகால் பெருவளத்தான். உலகத்திற்கே கட்டிடக்கலைகளை கற்றுத்தந்தவர்கள் சோழ மன்னர்கள் தான். அதற்கு ஆதாரமாகத்தான் தஞ்சை பெருவுடையார் கோயிலும் கங்கை கொண்ட சோழீஸ்வரத்தில் இருக்கின்ற இன்னொரு பெருவுடையார் கோயிலும். தந்தையை மீறிவிடக் கூடாது, தங்கை தந்தையை மிஞ்சிவிடக் கூடாது என்பதால் தான் ராஜேந்திர சோழன் தஞ்சாவூரிலே இருக்கின்ற ராஜராஜ சோழன் கட்டிய பெருவுடையார் கோவிலை விட ஒரு ஒரு சிறிய கோவிலை, அதே பெருவுடையார் கோயிலை மாதிரியாக கொண்டு அதை போன்ற தோற்றத்திலேயே ஒரு சிறிய கோவிலை கங்கை கொண்ட சோழீஸ்வரத்தில் கட்டினார். அந்த அளவுக்கு தந்தையை மதித்தார் ராஜேந்திர சோழன் என்று அவருடைய பெருமையை கூறுகின்ற பொழுது, இந்த கங்கை கொண்ட சோழபுரத்தை ஒரு மிகப்பெரிய நகரமாக ராஜேந்திர சோழன் நிர்மாணித்தார். அந்த அளவிற்கு அவர் கட்டிடக் கலையிலே சிறந்து விளங்கினார். மொத்தத்தில் சோழ மன்னர்கள் போர்க்கலையிலும் கலைகளை வளர்ப்பதிலும் நீர் மேலாண்மையிலும் படைகளை வழிநடத்துவதிலும் ஜனநாயக நெறிமுறைகளை காப்பதிலும் தன்னுடைய எல்லைகளை கடல் கடந்து விரிவுபடுத்தியதிலும் சோழர்களுக்கு நிகர் சோழர்கள்தான். அவர்கள் இந்தியாவின் மன்னர்கள் என்று சொல்வது இந்தியாவிற்கு பெருமை சேர்க்கின்ற ஒரு செய்தி, பெருமை சேர்க்கின்ற ஒரு அழிக்க முடியாத வரலாறு என்றெல்லாம் நரேந்திர மோடி ராஜேந்திர சோழனை பற்றியும் ராஜராஜ சோழனை பற்றியும் புகழ் பாடிய அந்த மேடையில் சிதம்பரம் தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினரும் விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் திருமாவளவன் அவர்களும் கலந்து கொண்டு ராஜேந்திர சோழனுக்கு நடைபெற்ற விழாவை சிறப்பித்திருக்கிறார். இது அரசியல் நாகரீகம் என்றுதான் எடுத்துக்கொள்ள முடியுமே தவிர, திருமாவளவனும் ஒரு பூர்வகுடி தமிழர் தான். பூர்வகுடி தமிழரான ராஜேந்திர சோழனுக்கு விழா எடுக்கின்ற பொழுது அந்த விழாவை எடுப்பது பாரதிய ஜனதா கட்சியா, பாரதிய ஜனதா கட்சியின் பிரதமராக இருக்கின்ற இந்திய நாட்டின் பிரதமரா என்றெல்லாம் யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை, அதற்கு தேவையும் இல்லை.
ஒரு அரசியல் நாகரிகத்தின் அடிப்படையில் ஒரு பூர்வகுடி தமிழனை இன்னொரு இந்திய பிரதமர் பாராட்டுவது என்பது இன்னொரு பூர்வகுடி தமிழனுக்கு பெருமை என்பதால் தான் திருமாவளவன் அந்த விழாவில் கலந்து கொண்டிருப்பார் என்றுதான் நாம் நினைக்கிறோம். அதற்கு வேறு எந்த காரணங்களும் இருப்பதற்கு வாய்ப்பில்லை. ஏனென்றால் திருமாவளவனும் தற்பொழுது நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். பிரதமர் வருகின்ற ஒரு விழாவிற்கு, அதுவும் தமிழ்நாட்டிற்கு பிரதமர் வருகின்ற விழாவிற்கு ஒரு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் பங்கேற்பது என்பது அது ஜனநாயக மரபு, அது அரசியல் நாகரிகம். அதைத்தான் திருமாவளவன் செய்திருக்கிறார். அதை வைத்து சில ஊடகங்கள் நரேந்திர மோடி கலந்து கொண்ட விழாவில், அவர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட அந்த விழாவில் திருமாவளவனும் கலந்து கொண்டது மிகவும் சர்ச்சையாக்கப்பட்டிருக்கிறது. திருமாவளவன் அந்த விழாவில் கலந்து கொண்டதால் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் திருமாவளவன் அமைத்திருக்கின்ற கூட்டணியில் திருமாவளவன் அங்கம் வகிக்கின்ற கூட்டணியின் தலைவரான ஸ்டாலின் அவர்கள் திருமாவளவன் மீது கடும் கோபத்தில் இருக்கிறார் என்றெல்லாம் பேசுவதென்பது அரசியல் நாகரிகம் இல்லாத செயல் என கூறிக்கொண்டு, இப்படிப்பட்ட அரசியல் நாகரிகங்கள் தமிழ்நாட்டில் தொடர்ந்து வளர வேண்டும், அந்த அரசியல் நாகரிகத்தை வளர்த்து எடுக்க வேண்டும் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.